கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, எல்லாம் எனக்கு எதிராய் நடக்குது, ஆண்டவரே நான் என்ன செய்ய போறேன்? பயப்படாதுங்க, உங்க தரிசனம் நிறைவேறும். வெளி ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டா பாருங்க. யோசேப்பின் அங்கி எடுத்து ஒரு வெள்ளாட்டு கடாவை அடித்து அந்த அங்கியை ரத்தத்திலே தோய்த்து பலவர்ணமான அந்த அங்கியை தன் தகப்பன் இடத்திற்கு அனுப்பி, இதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ என்று பாரும் என்று சொல்லி சொன்னார்கள். அதாவது தரிசனம், ஒரு தரிசனம் அவன் பார்க்கிறான். சூரியனும் சந்திரனும் என்னை வணங்குறதாட்டு, அரிக்கட்டுகள் அவனை வணங்குறதாக. ஆனா இந்த தரிசனம் பின்விளைவை கொடுக்கிறது. இது தேவ தரிசனம். ஆபகூக் அழகா சொல்லுவார், குறித்த காலத்திற்கான தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு அழகா பாரு, குறித்த காலத்துக்கு தரிசனம் என்ன வைக்கப்பட்டிருக்கிறது, அது முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாத, தாமதித்தால காத்து நிச்சயம் நடக்கும், தாமதிக்காது. நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு சில திட்டங்களை வைத்துட்டார், தரிசனம் கொடுத்துட்டார், நீங்களும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அது நிறைவேறும். ஆனா இனி தாமதிக்காது, அதான் வார்த்தை. ஏன்னா இந்த தரிசனம் எப்படி நிறைவேறுச்சுன்னு பாத்தீங்கன்னா, சில போராட்டங்கள் வந்திருக்கலாம், தரிசனம் நிறைவேறும். அது ஒன்று சாமுவேல் பாருங்க, அன்னாளுடைய தரிசனம் என்ன? எனக்கு ஒரு குழந்தை வேணும் ஐயா. அந்த குழந்தை வேணுங்கிற அந்த ரூட் காசை கண்டுபிடிச்சா, நான் அங்கேயே விட்டுருவேன், உங்கள்கிட்ட விட்டுருவேன். எனக்கு ஒரு பிள்ளைய நீங்க கொடுக்கும்போது பால் மறக்க பண்ணி பிள்ளைய உங்க கையில விட்டுருவேன், நான் எட்டி கூட பார்க்க மாட்டேன். அந்த வீராப்பு அது என்னன்னா, நான் ஒன்ன கத்தருக்கு கொடுத்தா எனக்கு நிறைய தருவான்னு தெரியும். அதனால்தான் அந்த தரிசனம் பாருங்க, போய் சொல்லல பாருங்க. நல்ல சாமுவேல் பாடுற பாருங்க, சிறியவனை புழுதியில் இருந்து உயர்த்தினார். அந்த தரிசனம் அதுதாங்க. அது போல யாக்கோபு ஒரு தரிசனம் பார்க்கிறான், மோசே ஒரு தரிசனம் பார்க்கிறார். பச்சை முட்செடி பற்றி எரிகிறது. மோசே, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, காலில் கிடக்க கலத்திட்டு வான்னு சொன்னாரா? அப்பதான் தரிசனம் கொடுக்கிறார். ஜனங்களுடைய கூக்குரல் தேவ சமூகத்திலிருந்து எட்டிட்டு அவனை ஒரு தலைவனாய் மாற்றினார். இங்க பாத்தீங்கன்னா சாமுவேலை ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் மாற்றினார். யோசேப்பை ஒரு தலைவனாக ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல வைத்தார். வேதத்துல அப்படிதாங்க சொல்லி இருக்கு. உங்கள் தரிசனம் நிச்சயம் நிறைவேறும். ஒன்று எதிராய் நடக்காது, இப்ப எதிராய் நடக்கிறது போல இருக்கும், சரியான கோணத்துல போகும், எல்லாம் நன்மையாய் முடியும். எங்களெல்லாம் தகப்பனே, ஒன்று எதிராய் போகாதப்பா, பார்க்கிறதுக்கு எதிராய் இருக்கும்.
செங்கடல்ல வந்து லாக்காய் நின்ற போது அந்த ஜனங்களுக்கு பார்ப்பதற்கு எதிராக இருந்தது. ஆனா கோலை நீட்டின போது வெட்டாந்தரையில நடந்து போயிட்டாங்க. அந்த கரையில போய் பார்த்தா எதிரானதெல்லாம் நமக்கு சாதகமாய் பார்வோனுடைய சேனை செத்து மதந்தது. நான் சொல்றேன், ஆண்டவரே, இன்னைக்கு இதை கேட்கிறவங்களுக்கு ஒன்றும் எதிராக இருக்காது, யாவும் உங்களுக்கு நன்மையாய் முடியும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிங்க நல்ல பிதாவே, ஆமென்.